Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம வெயிட் பண்ணி இந்த டேட் லாஸ்ட்டாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட் பண்ணவங்களுக்கு இன்னும் 1 மந்த் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு பிஃபோர் நீங்கள் ஜாபை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப் பொறுத்தவரை மாவட்ட நீதிமன்ற வேலைவாய்ப்பு 2329 போஸ்டிங்கோட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நம்மளே இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ போஸ்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அலுவலக உதவியாளர், ஓட்டுநர், பன்முக உதவியாளர், கட்டளை நிறைவேற்றுபவர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரியில் போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணி 2329 போஸ்ட் மொத்தம். ஸோ இதில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 8th, 10th அது மட்டும் இல்லாமல் தமிழ் படிக்க தெரிஞ்சாவே இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்தாங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது 18ல் ஸ்டார்ட் பண்ணி 32 வயது தளர்வும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோவும் ஆல்ரெடி நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் விசிட் பண்ணால் எண்ட் ஸ்கிரீனில் வீடியோ லிங்க் வரும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜாப்க்கு ஆல்ரெடி May 27 apply வந்து முடிச்சிருச்சு. பட் இன்னுமே பார்க்கும்போது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் 26ஆம் தேதி வரை இன்னும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். ரொம்பவே வந்து சிம்பிள் தான். ஸோ நம்மளை செலக்ட் பண்ணுற ப்ராசஸ் ரெண்டு இருக்குது. ஒன்று written exam and interview. So எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ நிறைய போஸ்டிங்ஸ் இருக்குது அவைலபிளாக. ஸோ கண்டிப்பாக ஜாப் கிடைக்க ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதம் 26ஆம் தேதி வரை தான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எஸ்சி எஸ்டிக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. மித்த கேஸ்ட்டு 500 பே பண்ணி தான் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க.